அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித அரஃபா மைதானம். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அறியாமை காலத்திலே ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுகின்ற போது குறைஷியர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் முஸ்தலிஃபா என்ற இடத்திலேயே தங்கிவிடுவார்கள், அரஃபா என்ற அந்த மைதானத்திற்கு வரமாட்டார்கள். ஹரம் என்ற புனித எல்லையை விட்டு வெளியேற மாட்டார்கள். அவர்கள் இந்த விஷயத்திலே உறுதிமிக்கவர்கள் என பெயரிடப்பட்டு வந்தனர். மற்ற அரபுகள் அனைவருமே அரஃபா மைதானத்தில் தங்கி வந்தார்கள். இஸ்லாம் வந்தபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துல்ஹஜ் மாதம் பிறை 9வது நாளில் அரஃபா சென்று அங்கே தங்கியிருந்துவிட்டு அங்கிருந்தே திரும்ப வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். அந்த கட்டளையை குறித்து குர்ஆனிலே தெளிவுபடுத்துகின்ற போது, மக்கள் அனைவரும் திரும்புகின்ற இடத்திலே இருந்து நீங்களும் திரும்புங்கள் என்னும் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்ரா வசனம் 199 அல்லாஹ் இறக்கி அருளினான். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 4520 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அரஃபா என்பது புனிதமான மக்கா மாநகரத்தில் இருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மைதானத்தை குறிக்கும். ஹஜ்ஜி கடமையை நிறைவேற்றுகின்றவர்கள் துல்ஹஜ் மாதம் பிறை 9ஆம் நாள் காலையிலே இருந்து மாலை வரை அங்கு தங்கியிருப்பது கட்டாய கடமை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜி என்றாலே அரஃபாவிலே தங்கியிருப்பதுதான் என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த இடத்தினுடைய பெயர் வந்ததனுடைய நோக்கத்தை குறித்து இன்னும் ஒரு செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொர்க்கத்திலே இருந்து உலகத்திற்கு இறக்கி வைக்கப்பட்ட ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அன்னை ஹவ்வா அம்மையார் அவர்களும் இந்த உலகத்திலே வெவ்வேறு திசையிலே இறக்கி வைக்கப்பட்டார்கள். பின்பு அவர்கள் இருவரும் அரஃபா என்ற இடத்திலே வந்துதான் முதல் முதலாவதாக இந்த பூமியிலே சந்தித்தார்கள். எனவே அந்த இடத்திற்கு அரஃபா என்று பெயர் வந்தது. இப்படியும் குர்ஆனுடைய விரிவுரைகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹு தாலா அந்த அரஃபா மைதானத்திற்கென்று ஒரு தனித்துவத்தை கொடுத்திருக்கிறான். உலகத்தின் பல பாகங்களிலே இருந்து ஹஜ் கடமையை நிறைவேற்ற புனிதமான மக்காவுக்கு வருகின்ற இஸ்லாமியர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு இடம்தான் அந்த அரஃபா என்கின்ற இடம். அந்த அரஃபா என்கின்ற இடம் இன்னும் பல்வேறு வகையிலே மேன்மை பெற்றிருக்கிறது.
ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் தங்களுடைய எஹ்ராம் என்ற கட்டுப்பாட்டோடு அந்த இடத்திலே தங்கியிருந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து அந்த அரஃபா மைதானத்திலே குறிப்பிட்ட இடத்தில் தங்க வேண்டும் என்ற கட்டாயமெல்லாம் இல்லை. அந்த அரஃபா என்கின்ற மைதானத்தினுடைய சுற்றுப்புறம் எவ்வளவு இருக்கின்றனவோ அது வரைக்கும் தங்குவதற்கு உண்டான ஒரு வழிமுறையை இஸ்லாம் செய்து கொடுத்திருக்கிறது. அரஃபா மைதானத்தின் எந்த ஒரு இடத்திலே வேண்டுமானாலும் தங்கலாம். ஆனால் துல்ஹஜ் மாதம் 9ஆம் நாளின் அதிகாலை சுபுஹ் என்னும் தொழுகையை முடித்துவிட்டு சூரியன் உதயமான பின்பு மினா என்னும் இடத்திலே இருந்து அரஃபாவை நோக்கி புறப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விதி இருக்கிறது. அரஃபாவிற்கு வந்து சேர்வதற்கு நண்பகலாக ஆகிவிடும். இந்த நண்பகலில் இருந்து மறுநாள் அதிகாலை வரைக்கும் அரஃபா மைதானத்திலே தங்கியிருப்பதன் மூலம் புனிதமான ஹஜ்ஜு நிறைவேறிவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் தங்குவதனுடைய மேன்மையை சொல்லி காட்டிவிட்டு அந்த இடத்திலே தான் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்ற ஒரு சூழ்நிலையிலே லட்சக்கணக்கான தோழர்களுக்கு மத்தியிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேருரை நிகழ்த்தினார்கள். அந்த பேருரை இன்றைக்கும் பலராலும் இலகுவாக புரிந்து கொள்கின்ற வகையிலே அமையப்பெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அந்த புனிதமான அரஃபா என்ற மைதானத்திலே தங்கியிருந்து ஹஜ்ஜு கடமைகளை நிறைவேற்றுகின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடம் கேட்டுக்கொள்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.